வீட்டில் இறந்த அப்பா அம்மா படத்தை வைக்கிறவங்க கவனமாக கேளுங்க. பக்தர்களே, இன்னைக்கு நம்ம பேச போகிற விஷயம் பலர் லைட்டாக எடுத்துக்கிற ஒரு விஷயம். ஆனால் உண்மையில் அது நம்ம வாழ்க்கையோட முழு ஆற்றலையும் நம்ம சந்தோஷம் துக்கம் கூட பாதிக்குது, அடுத்த தலைமுறையும் பாதிக்கக்கூடியது. அதுதான் வீட்டில் இறந்த பெற்றோர்கள் அல்லது மறைந்தவர்களின் படத்தை வைப்பது சரியா தவறா என்பதுதான். நண்பர்களே, நீங்கள் பலரது வீட்டில் பார்த்துருப்பீங்க, நம்ம அப்பா அம்மா அல்லது குடும்பத்தில் சிலர் மறைந்துட்டா அவரோட படத்தை நம்ம பெரும் மரியாதையோட வீட்டின் சுவற்றில் தொங்க வைக்கிறோம். சிலர் டிராயிங் ரூமில் வைக்கிறாங்க, சிலர் பூஜை அறையில் வைக்கிறாங்க, சிலர் தங்களோட ரூமில் வைக்கிறாங்க, சிலர் மாலை போடுறாங்க, சிலர் பூ வைக்கிறாங்க, சிலர் அகர்பத்தி ஏற்றுறாங்க. ஆனால் ஒரு முறை கூட யோசிச்சு பார்த்தீங்களா, இந்த படத்தை வைக்கும் ஒரு சரியான இடம், திசை, முறை இருக்கு என்று? கொஞ்சம் யோசிங்க. வீட்டின் சுவற்றில் தொங்குற அந்த படத்தை ஒரு முறை ஆழமாக பார்த்தீங்களா? அந்த கண்களில் பார்த்து அவங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறாங்கன்னு உணர்ந்திருக்கீங்களா? ஒரு போதும் இல்லை. ஏன்னா நம்மில் பெரும்பாலானவர்கள் அப்படி படத்தை வைக்கிறோம். அவங்க நம்மோடவங்க தான், நினைவாக ஒரு படம் வைக்கலான்னு தான் நினைக்கிறோம். ஆனால் ஆன்மீக ரீதியில் பார்த்தா இது ஒரு சாதாரண விஷயமே இல்லை. சாஸ்திரம் சொல்லுது பித்ரு தேவோ பவ, அதாவது பித்ருக்களோட இடம் தேவர்களுக்கும் மேலன்னு. பெற்றோரும் முன்னோர்களும் நம்மை உருவாக்கினவங்க மட்டும் இல்லை, நம்ம முழு குல மரபுக்கே அடித்தளமாக இருக்கிறவங்க. நமக்கு கிடைத்த ஆற்றலும் நம்முள்ள இருக்கும் பண்புகளும் எல்லாம் நம்ம பித்ருக்களோட வரந்தான். அதனால் அவங்களோட படத்தை வீட்டில் வைக்கிறப்போ அது ஒரு நினைவு படம் மாதிரி இல்லை, அது நம்ம வீட்டின் ஆற்றல் சுழற்சியையே பாதிக்க ஆரம்பிக்குது. அப்போது கேள்வி வரும், மறைந்த அப்பா அம்மா அல்லது சிலர் இறந்தவர்களின் படத்தை வீட்டில் வைக்கலாமா இல்லையா? வைக்கணும்னா எந்த இடத்துல வைக்கணும், எங்கே வைக்கக்கூடாது? இதை பற்றி நாம் இன்று பார்ப்போம். ஒருத்தர் முனிவர்கிட்ட கேட்டார், எங்கள் வீடு ரொம்ப அழகாக இருக்குது, எல்லாமே சரிதான், ஆனால் வீட்டில் எப்பவும் ஒரு அசாதாரணமான அமைதியின்மை இருக்குது, அடிக்கடி நோய்கள், பணம் வருது, ஆனால் தங்களை, வேலையில் முன்னேற்றம் இல்லை. அப்போது கேட்டார், நீங்கள் வீட்டில் மறைந்த உறவினரின் படங்களை வச்சுருக்கீங்களா? அந்த மனிதர் சொன்னார், ஆமாம், எங்கள் டிராயிங் ரூமில் எங்கள் அப்பா அம்மா படங்கள் தொங்குறது, நாங்கள் தினமும் அவங்களுக்கு பூ வைக்கிறோம். அப்போது நாங்கள் சொன்னது, உங்கள் தவறு அங்கேருந்து தான் ஆரம்பமாகுது. நண்பர்களே, நீங்கள் யோசிச்சிருப்பீங்க, நம்ம இறந்த அப்பா அம்மா படத்தை வைப்பது எப்படி தவறாக இருக்கும்? ஆனால் உண்மையிலே ஒரு ஆன்மா உடலை விட்டு போனதும் அது பித்ருலோகம் என்கிற பயணத்துக்கு போகுது. ஆனால் நம்ம மனசுக்குள்ளே இருக்கும் பாசம், நினைவு, ஆசை அவங்கள மீண்டும் மீண்டும் இந்த உலகத்துக்குள்ள வர வைக்குது. அப்படி இருக்கிறப்போ நாம வீட்டில் தவறான இடத்தில் அவர்களின் படத்தை வச்சிட்டோம்னா அந்த ஆற்றல் வீட்டில் இருக்கும் நல்ல அலைகளை தடுத்து விடுது. அதனால வீட்டில் அமைதியின்மை, உடல் நலக்குறைவு, மன அழுத்தம் மாதிரியான பிரச்சனைகள் வர ஆரம்பிக்குது. அப்போ முதல்ல தெரிஞ்சுக்கணும், இறந்த பெற்றோர்கள் அல்லது மறைந்தவர்களின் படத்தை வீட்டில் வைக்கலாமா இல்லையா? அதுக்கான நேரடியான பதில் ஆம், வைக்கலாம். ஏன்னா அது நம்ம அன்பும் மரியாதையும் காட்டுற ஒரு அடையாளம். ஆனால் படம் வைப்பதால் மட்டும் பித்ருக்கள் நம்மளே திருப்தியாக பார்ப்பாங்கன்னு இல்லை. அதனால் படத்தை எங்கே வைக்கணும், எங்கே வைக்கக்கூடாது, எந்த திசையில் வைக்கணும், தினமும் வழிபடணுமா இல்லையா, இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நண்பர்களே, வாஸ்து சாஸ்திரமும் வேதங்களும் சொல்லுது, பித்ருக்கள் படத்தை சரியான திசையிலையும் சரியான இடத்துலையும் வைக்கணும். சிலர் இதை பற்றி தெரியாம தவறா வைப்பாங்க. அங்கிருந்து தான் வீட்டில் பிரச்சனைகள் ஆரம்பமாகுது. நினைவில் வைங்க, பித்ருக்களின் படத்தை எப்போதும் தெற்கு திசையை நோக்கி வைக்கணும். ஏன்னா தெற்கு திசை யமனோட திசைன்னு சொல்லப்படுகிறது. ஆன்மா அங்கேயே பித்ருலோகத்துக்கு செல்கிறது. பித்ருக்களின் படத்தை தெற்கு திசையில் வைத்தால் அவர்களுக்கு மரியாதையும் கிடைக்கும், அவங்களோட ஆற்றலும் சரியான வழியில பாயும். அதனால வீட்டில் அமைதியும் நிலையாகும், பித்ருக்களின் ஆசீர்வாதமும் கிடைக்கும். ஆனால் பிரச்சனை என்னன்னா, பலர் படங்களை எங்கே வேண்டுமானாலும் தொங்க வைப்பாங்க. பூஜை அறையில், படுக்கை அறையில், சமையல் அறை பக்கத்தில், குழந்தைகளோட ரூமில் கூட. இதுலேயே தவறு இருக்குது. இப்படி வச்சா வீட்டின் ஆற்றல் சமநிலையிலிருந்து குலைந்து விடுது. யோசிங்க, யாராவது பூஜை அறையில் பித்ருக்களின் படத்தை வைக்கிறாங்கன்னா என்ன நடக்கும்? பூஜை அறை என்பது தேவர்களின் இடம். தேவர்களுக்கும் பித்ருகளும் வெவ்வேறு ஆற்றலை கொண்டவர்கள். இருவரையும் சேர்த்தா அந்த ஆற்றல் மோதி போகுது. தேவர்களின் வழிபாட்டில் இருக்க வேண்டிய தெய்வீக தன்மையும் சாந்தமும் குலைந்துவிடும். அதனால சாஸ்திரம் தெளிவா சொல்லுது, பித்ருக்களின் படத்தை ஒருபோதும் பூஜை அறையிலேயோ அல்லது கோயிலோட பக்கத்துலேயோ வைக்கக்கூடாது. அதோடு சேர்த்து பித்ருக்களின் படம் ரொம்ப பெரியதாகவோ அலங்காரமாகவோ வைக்கப்படக்கூடாது. சுலபமான அமைதியான முகத்தோட இருக்கும் படம் சரி. ஏன்னா அந்த படம் சாதாரண படம் இல்லை, அது பித்ருக்களின் ஆன்மாவோட தொடர்பை உருவாக்குற ஒரு வழி. பல முறை நம்ம பித்ருக்களின் படத்தை பார்த்தா அவங்க நம்ம பார்த்துக்கிட்டு இருக்காங்க போல தோணும். அதுதான் அந்த நுண்ணிய ஆற்றல். அதனால உங்க வீட்டில் இருந்தாலும் ஒரு முறை பாருங்க, அந்த படம் எந்த திசையில இருக்கு, சரியான இடத்துலையா இல்லையா, இது தெரியணும். ஏன்னா தவறான திசையில படத்தை வச்சாலும் பித்ருக்கள் நிம்மதி அடைய முடியாது. பல முறை பித்ருக்களின் படம் வீட்டில் தவறான இடத்தில் இருப்பது கூட பித்ருக்களை வருத்தப்படுத்தும். எடுத்துக்கொள்ளுங்கள், ஒரு வீட்டில் அப்பா அம்மா மறைந்திருக்காங்க, மகன் அல்லது மகள் துக்கத்தோட அவர்களோட படத்தை வீட்டின் கோயில் அறையில தொங்க வைக்கிறாங்க.
ஏனென்றால் அவர்களோட எண்ணம் என்னன்னா, இப்போ நீங்கள் தேவராகிட்டீங்க, அதனால் கோயில் அறையில் வைப்பது தக்கது. ஆனால் உண்மையில் இது சரியா? நண்பர்களே, இதை நன்றாக நினைவில் வைங்க. பித்ருக்களை ஒருபோதும் பூஜை அறையிலேயோ அல்லது கோயிலிலேயோ வைக்கக்கூடாது. ஏன்னா பித்ருக்களோடும் தேவர்களோடும் பயணம் வெவ்வேறு. தேவர்கள் எப்போதும் உலக நலனுக்காக பூஜிக்கப்படுற ஆற்றல். ஆனால் பித்ருக்கள் நம்ம குல மரபை காக்கிறவங்க. அவங்க நம்ம செயல், நம்ம பாசத்தால் தான் சந்தோஷப்படுவாங்க. கோயிலில் அவங்களுக்கு இடம் கொடுத்தா அது தேவர்களின் ஆற்றலுக்கு தடையாக இருக்கும். பித்ருக்களின் ஆன்மாவுக்கும் அமைதி கிடைக்காது. அதனால் யாரெல்லாம் பூஜை அறையிலேயோ அதுக்கு பக்கத்துலேயோ பித்ருக்களின் படம் வச்சுருக்கீங்களோ உடனே அதை அங்கிருந்து எடுக்கணும். இருவரையும் ஒரே இடத்தில் வைப்பது தவறு. அப்புறம் பித்ருக்களின் படத்தை படுக்கை அறையிலேயோ குழந்தைகளோட ரூம்லேயோ வைக்கணுமா? அதுக்கான பதில் தெளிவாக இல்லை. யோசிங்க. படுக்கை அறை என்பது நாம் ஓய்வெடுக்கும் இடம், நம்ம தனிப்பட்ட வாழ்க்கை வாழும் இடம். அங்கே இருக்க வேண்டிய ஆற்றல் லேசான, சந்தோஷமான, நேர்மையானதாக இருக்கணும். ஆனால் பித்ருக்களின் படம் ஒரு சீரியஸான நினைவுகள் நிறைந்த ஆற்றலை கொண்டது. அந்த ஆற்றல் நம்ம மனதில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்படிப்பட்ட வீடுகளில் மக்கள் அடிக்கடி பதட்டமாக இருப்பாங்க. தூக்கம் சரியாக வராது. மீண்டும் மீண்டும் கனவுகள் வரலாம். குழந்தைகளோட ரூமில் இதுவே இன்னும் தவறானது. ஏன்னா குழந்தைகளோட மனம் ரொம்ப மென்மையானது. அவங்க விளையாட்டு, படிப்பு, கற்பனை உலகத்தில் இருப்பாங்க. அந்த இடத்துல பித்ருக்களின் படம் இருந்தால் அவங்களோட மன ஆற்றல் கவனத்துக்கு போகும். அவங்களோட வளர்ச்சி நின்று போகலாம். தேவையில்லாமல் பயம் அல்லது கலக்கம் ஏற்படலாம். அப்போது கேள்வி வரும், பித்ருக்களின் படம் எங்கே வைக்கணும்? அதுக்கான சரியான இடம் வீட்டின் ஹால் அல்லது முக்கியமான அறை, அதுவும் தெற்கு திசை சுவர். ஏன்னா தெற்கு திசை யமனோட திசை, பித்ருலோகத்துக்கான திசை. அங்கே படம் வைக்கிறப்போ அந்த ஆற்றல் சரியான வழியில் பாயும், பித்ருக்களுக்கு போகும். மேலும் படம் எப்போதும் கண்களுக்கு நேரம் படும் உயரத்தில் வைக்கணும். ரொம்ப மேலேயோ கீழேயோ வைக்கக்கூடாது. படம் எப்போதும் சுத்தமாக இருக்கணும், தூசு படக்கூடாது. படத்தில் மாலை வைத்திருந்தா அது வாடுறப்போ ஒவ்வொரு முறையும் மாற்றணும். மேலும் பித்ருக்களின் படம் சிரிச்ச முகத்திலேயே வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருந்த ஃபோட்டோவையே வைக்கக்கூடாது. அமைதியான முகத்தோடு இருக்கும் படம் தான் வைக்கணும். ஏன்னா இது ஒரு நினைவு இடம், சந்தோஷ விழா இடம் இல்லை. பல வீடுகளில் பித்ருக்களின் படத்தை சரியான இடத்தில் வைக்காமல் இருக்க காரணத்தாலே அங்கே அடிக்கடி சண்டை, வாதம், தெரியாத நோய்கள் வருது. மக்கள் சொல்லுவாங்க, கண்ணு பட்டுருச்சு, யாரோ மந்திரம் பண்ணிட்டாங்க, யாரோ சாபம் போட்டுட்டாங்க.
ஆனால் உண்மையான காரணம் இதுதான். பித்ருக்களை தவறான இடத்தில் வச்சுட்டாங்கன்னா நாம் புரிஞ்சுக்க மாட்டோம். நினச்சி பாருங்க, நீங்கள் தினமும் உங்கள் பெற்றோரை சந்திக்க போறீங்கன்னு வச்சு அவர்களை தவறான இடத்தில் உட்கார வைக்கிறீங்கன்னா அது சரியாக இருக்குமா? சிலர் சமையல் அறையில், சிலர் பூஜை அறையில், சிலர் படுக்கை அறையில் வைக்கிறாங்க. இது சரியா? இல்லை. அதே மாதிரி பித்ருக்களின் படத்தை தவறான திசையில் வச்சுட்டா அவங்களோட ஆன்மாவும் அமைதி இல்லாமல் போகும். அதனால் வீட்டில் பிரச்சனைகள் வர ஆரம்பிக்குது. நண்பர்களே, பித்ருக்களை மரியாதை செய்கிற உண்மையான வழி என்னன்னா, அவங்களோட படத்தை சரியான திசையிலையும் சரியான உணர்வோடவும் வைக்கணும். ஆனால் பலர் இப்படித்தான் தவறு பண்ணுறாங்க. நாம் படம் வச்சுட்டோம், வேலை முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் படம் வைக்கிறதால மட்டும் வேலை முடிஞ்சுதா? இல்லை. பித்ருக்களின் படம் நம்ம வீட்டின் நினைவும் ஆசீர்வாதத்துக்கும் மையம் மாதிரி இருக்கும். அதை சரியான முறையில் கவனிக்கலைன்னா வீட்டில் எதிர்மறை ஆற்றல் பரவலாம். அதனால் முதல்ல ஒரு விஷயம் மனசில் வைங்க, பித்ருக்களின் படத்தில் ஒருபோதும் தூசி படக்கூடாது. பலர் ஆண்டாண்டுகள் படத்தை தொங்க வச்சுட்டு ஒருபோதும் அதை கவனிக்க மாட்டாங்க. படத்தில் தூசி படிஞ்சிருக்கும், சில சமயம் சிலந்தி வலை கூட கூடு கட்டியிருக்கும், கண்ணாடி புளிச்சிருக்கும். அதை மரியாதைன்னு சொல்ல முடியுமா? இல்லை. அது அவங்க ஆன்மாவை இருளில் அடைச்ச மாதிரி தான். அதனால் வாரத்துக்கு குறைந்தது ஒரு முறையாவது படத்தை சுத்தம் செய்யணும். கண்ணாடியும் ஃப்ரேமும் துடைக்கணும். மாலை போட்டிருந்தா அது வாடுறப்போ புதுசாக மாற்றணும். இப்படி சுத்தமாக பிரகாசமாக இருந்தால்தான் அதுலேருந்து நல்ல ஆற்றல் வெளிவரும். பலர் கேட்குறாங்க, பித்ருக்களுக்கும் தினமும் பூஜை பண்ணணுமா? நேரம் இருந்தால் தினமும் ஒரு தீபமோ அகர்பத்தி ஏற்றி மனதோட சொல்லுங்க, ஓம் பித்ரு தேவா, நீங்கள் எங்கே இருந்தாலும் சந்தோஷமா இருங்க, எங்களுக்கு ஆசீர்வதிங்க. இதுக்காக தினசரி முடியலன்னா குறைந்தது அமாவாசை நாளில் ஒரு முறை மாலையோ தீபமோ ஏற்றி ஆசீர்வாதம் வாங்குங்க. அப்புறம் வீட்டில் இருந்தவர்களின் படத்தை எவ்வளவு வைக்கணும்? பல வீடுகளில் பார்த்தீங்கன்னா முழு சுவரே பித்ருக்களின் படங்களால் நிரம்பி இருக்கும். தாத்தா, பெரிய தாத்தா, சித்தப்பா, பெரியப்பா என எல்லாரும். இது சரியா? இல்லை. ஒவ்வொரு படத்துக்கும் தனி ஆற்றல் இருக்குது. நிறைய படங்களை சேர்த்தா அந்த ஆற்றல்கள் ஒன்றுக்கொன்று மோதும். வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக வரும். அதனால் படம் வரம்பமாக வைங்க. அப்பா அம்மா அல்லது தாத்தா பாட்டி வரை போதும். அப்படி இருந்தால் வீட்டில் ஆற்றல் சமநிலை இருக்கும். மேலும் ஒரு விஷயம் மறந்துட்டாங்க, உடைந்த படங்களோ மங்கிய ஃபோட்டோக்களோ இருந்தால் உடனே மாற்றணும். கண்ணாடி உடஞ்சிருந்தா, பிரேம் பழசாயிட்டா, படம் தெளிவாக தெரியலனா அதை உடனே புதுசாக வைக்கணும். உடைந்த படம் அசுபம், அது பித்ருக்களின் ஆன்மாவையும் கலக்கமடைய செய்யும். இதனால் வீட்டில் சண்டை, அமைதியின்மை, பணத்தடை வரலாம். இப்போ நினைவில் வைங்க, அந்த படம் சாதாரண காகிதம் இல்லை. அதில் நம்ம பித்ருக்களின் நினைவு, ஆற்றல், ஆசீர்வாதம் எல்லாம் இருக்குது. நாம் மனமாறி பார்த்தா அது நம்மோட உறவையும் நம்ம ஒருத்தர்களாக இல்லைன்னு நினைவுபடுத்தும். நம்ம முன்னோர்கள் தந்த தியாகத்தால் தான் நம்ம வாழ்க்கை இருக்குது.
ஆனால் வெறும் காட்டுக்காக படம் வச்சு பாசம் மரியாதை இல்லாமல் இருந்தால் அதுக்கு அர்த்தமே இல்லை. பாசமும் மரியாதையும் இருந்தால் தான் அது சுபம் தரும். அதனால் ஒவ்வொரு காலையிலையும் பித்ருக்களின் படத்தை பார்த்து சிரித்து வணங்குங்க. மனதோடு சொல்லுங்கள், நீங்கள் எங்களுக்கு உயிர் தந்தீங்க, பண்பை கற்றுக் கொடுத்தீங்க, இந்த வீட்டின் அடித்தளத்தை அமைத்தீங்க, எங்களுக்கு ஆசீர்வாதம் தாங்க, நாங்கள் சரியான பாதையில் போகணும். இந்த வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் இல்லை, இதில் இருக்கும் உணர்ச்சி பிரபஞ்சத்துக்கே சென்று உங்கள் பித்ருக்கள் உங்கள் வாழ்க்கையில் அமைதியும் சந்தோஷமும் தருவாங்க. பித்ருக்கள் சந்தோஷமாக இருந்தால் வீடு முழுக்க நல்ல சக்தி நிறையும், குழந்தைகளின் முன்னேற்றம் இருக்கும், குடும்பத்தில் அன்பு நிலைக்கும், தொழில்லையும் வேலையும் முன்னேற்றம் வரும், வீட்டில் ஆரோக்கியமும் செழிப்பும் வளரும். ஆனால் படங்கள் தவறான திசையிலேயோ கலங்கமாக இருப்பதாலேயோ பாசம் இல்லாமல் இருப்பதாலேயோ பித்ருக்கள் மனம் வருந்துவாங்க. அதனால் வீட்டில் பித்ருக்களின் படத்தை எப்போதும் தெற்கு திசையில் வையுங்க, சுத்தமாக வச்சுருங்க. உடைந்த படங்களை அவாய்ட் பண்ணுங்க, குறைவாக வையுங்க. முக்கியமாக பாசமும் மரியாதையோட பார்த்து நினைவில் வையுங்க. பித்ருக்கள் மகிழ்ச்சி தான் உங்கள் வாழ்க்கையோட பெரிய செல்வம். பித்ருக்கள் சந்தோஷமாக இருந்தால் எந்த சக்தியும் உங்கள் முன்னேற்றத்தை தடுக்க முடியாது. நன்றி, சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>